ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனும் அந்த தாய் மஞ்சள் மாதாவும் நம்ம வீட்டுக்கு வந்தா எது மாதிரியான அறிகுறிகள் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை ஐயப்ப பக்தர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஐயப்பனை பத்தி அகிலத்துக்கே தெரியும். எப்படியே ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் மணிகண்டன் குளத்துப்புல பாலகன் குழந்தை உள்ளம் கொண்டவன் 18ஆம் படியன், இது மாதிரி பந்தளராஜா, இது மாதிரி அவருடைய கதை எருமேலி, இது எல்லாமே தெரியும். அதனால ஐயப்பனை பத்தி உலகறிஞ்சது. அதனால இன்னைக்கு மஞ்சள் மாதா தாயை பத்தி நான் அறிஞ்சதை ஐயப்ப பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மஞ்சள் மாதா எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தாய் அதனுடைய ஒரு அவதாரம் எடுக்குமா. இது மாதிரி அவதாரம், யானையோட அவதாரம் எடுத்து அந்த யானையோட உருவம் எடுத்து அந்த தாய் அந்த சபரிமலையை சுத்தி வலம் வரும் அப்படின்னு எனக்கு ஒரு சில குருமார்கள் சொன்னதை இந்த இடத்துல நினைவு கூர்றேன். சரிங்க, அப்ப எப்படி அப்படின்னா, அந்த தாய் கன்னி சாமிகளோட வருகை எப்படி சொல்றது அப்படின்னா, ஐயப்பன் கொடுத்த வாக்கு அந்த தாய்க்கு. அப்படி இருந்தாலும் அந்த கன்னி சாமிகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது அந்த தாய் கொஞ்சம் மனசு வருத்தப்படுமா. அது எப்படி அப்படின்னா, அந்த கன்னிச்சாமியோட அந்த கட்டி வர்ற அந்த கச்சை இருக்கு பாத்தீங்களா, அந்த கச்சைய அந்த மஞ்சள் மாதா அந்த அந்த எல்லையில, அந்த சபரிமலை அந்த எல்லையில பார்க்கும்போது அந்த தாய் அந்த யானை ரூபத்துல வந்து அந்த கச்சையை பார்த்து கண்ணீர் விட்டு கொஞ்சம் மனம் கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனும் மஞ்சள் மாதா எப்படி வீட்டுக்கு வந்தாங்க, எது மாதிரியான அறிகுறி தெரிஞ்சு, எது மாதிரி அந்த ஐயப்ப பக்த கோடிகளை காத்து கொடுத்தாங்க அப்படிங்கிற உண்மையான நிகழ்வுகத்தான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு குடும்பம் ஐயப்பன் மேல பேரன்பு கொண்டது. எப்படி சொல்றது அப்படின்னா, ஐயப்பன் அந்த 48 நாள் விரதத்துல சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி அந்த விரதம் பிடிக்கிற அந்த 6 வாரமே நோம்பி இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த 6 வாரம், அந்த 6 வாரம் அந்த அந்த ஐயப்பன் விரதம் பிடிச்ச நாள்ல சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி அந்த ஐயப்பனே உலகம்னு இருக்கிற ஒரு குடும்பம். அப்ப அந்த குடும்பம் என்ன பண்றாங்க, ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க. 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4, 5 5 5 5 வருஷம் மாலை போட்டாங்க. அப்ப அந்த 5 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு ஆபத்து, ஒரு பாதிப்பு வருது. அதை காத்து கொடுக்கறதுக்கு அந்த தாய் மஞ்ச மாதாவும் அந்த ஐயா ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயா ஐயப்பன் பேரழகன் நெய்யபிஷேக பிரிய பாலபிஷேக பிரிய கருங்கச்ச பிரிய அவர் என்ன பண்றாரு, வர்றாங்க. அதாவது தன்னுடைய பக்த கோடிகளை அதாவது மாலை ஓடுற காலம் மட்டும் அல்லாம எப்போதுமே ஐயப்பன் காத்து கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு உண்மையான சான்று தான் இந்த பதிவு. அப்ப என்ன ஆகுது, அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து. அந்த குடும்ப தலைவனுக்கு ஒரு பிரச்சனை. எது மாதிரி பிரச்சனை அப்படின்னா, அவருக்கு உடல்ல ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்து அவர் கீழே விழுந்து ஒரு ரத்த காயம் ஏற்பட போற நிகழ்வை முன்னாடியே காட்டி கொடுக்குறாங்க. எப்படி? அந்த வீட்டுல இருக்க அந்த அம்மாவுக்கு மஞ்சள் மாதா, எப்படி மஞ்சள் மாதாவும் அந்த ஐயப்பனும் அந்த உருவம் எப்படி இருக்கு அப்படின்னா, நல்லா கருப்பு வேட்டி கருப்பு சட்டை போட்டு அவர் ஐயப்பனோட முகத்தை பார்த்தாலே தெரியுங்க. அப்படியே என்ன சொல்றது அப்படின்னா, எவ்வளவு பிணி இருந்தாலும் நோய் இருந்தாலும் மனக்கவலை இருந்தாலும் அந்த ஐயப்பனோட அந்த சிரிச்ச முகத்தை பார்க்கும்போது எல்லாமே மாறும். அதே மாதிரி ஒரு உருவத்தோட கருப்பு வேட்டி கட்டி கருப்பு சட்டை கட்டி அந்த கருங்கச்சை கட்டி அப்படியே அழகா கால் நிறக்க மருதணி வச்சு நெற்றியில அழகா சிரிச்ச முகமா அவர் வர்றாரு. அது பக்கத்துலேயே அந்த தாய் யாரு, மஞ்ச மாதாவும் அதே மாதிரி அந்த கருப்பு அந்த சேலை. இது வந்து ஒரு பக்திக்கு ஒரு பக்திக்கு தெரிஞ்ச கனவை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். கருப்பு சேலை கட்டி அந்த தாய் மஞ்சள் மாதாவும் அப்படியே அந்த ஐயப்பன் பக்கத்துல அவங்களுக்கு வர்ற மாதிரி ஒரு கனவு. எது மாதிரி கனவு அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. அதாவது அந்த வீட்டுல இருக்கிற அந்த குடும்ப தலைவனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட போது அதை முன்னக்கூடியே நான் காட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன பண்றாங்க. அப்ப அந்த ஐயப்பனும் அந்த மஞ்சள் மாதாவும் அவங்க வீட்டுக்கு உள்ள வரல, வீட்டுக்கு உள்ள வராம அந்த வாசப்படியில் நிக்கிறாங்க. அப்ப இந்த அம்மா வேகமா எந்திரிச்சு போய், ஐயா நம்ம வீட்டுக்கு ஐயப்பன் வந்துட்டாரு, அந்த தாய் மஞ்ச மாதா வந்துருச்சே நான் அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த அம்மா போய் அந்த வீட்டோட நிலவாசல் இருக்கு பாத்தீங்களா, அந்த வீட்டோட நிலவாசலுக்கு அது முன்னாடி அவங்க நிலவாசலுக்கு வெளிப்பக்கம் நிக்கிறாங்க. இந்த அம்மா உள்ள நின்று ஒரு குறைய சொல்லி, ஐயா எனக்கு இவ்வளவு குறைகள் இருக்கு, ஐயா என் மனக்கவலைகள் இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, தொந்தரவு இருக்கு என் குடும்பத்துக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்குன்னு சொல்லி கண்ணீர் விட்டு தன்னுடைய குறைகளை அந்த ஐயப்பன்ட்ட அந்த மஞ்சள் மாதாட்ட அவங்க சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அந்த குறைகளை கேட்ட அந்த ஐயப்பனும் அந்த மஞ்சள் மாதாவும் என்ன சொல்றாங்க, அவங்ககிட்ட திருப்பி அவர்களுக்கு எதிர் சொல், அசரீரி வாக்கு மாதிரி, எனக்கு தெரியும், ஆனா இன்னைக்கு நடக்க போற ஒரு ஆபத்தை தான் நான் உனக்கு கண்ணில் காட்ட வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு அசரீரி வாக்கு மாதிரி அவங்களுக்கு கேட்குது. யாரு? அந்த ஐயப்பன்னு, அந்த ஐயப்பன்ட்டையும் மஞ்சள் மாதாட்ட இருந்து ஒரே ஒரு அசரீரி வாக்கு, இன்னைக்கு உன் குடும்பத்துல நடக்க இருக்கிற பிரச்சனைகளை நான் உனக்கு முன்ன கூட்டியே காட்டத்தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வாக்கு சொன்ன உடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அந்த மனம் கலங்கி தன்னுடைய குறைகளை சொன்ன அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அப்படியே மயங்கி அந்த நிலைக்கு அந்த பக்கம் சாமி நிக்குது, நிலைக்கு இந்த பக்கம் அவங்க நிக்கிறாங்கல்ல, அவங்க மயங்கி அதே மாதிரி அந்த நிலையில அந்த நில கோடியில அவங்களுடைய நெற்றி வெட்டி அப்படியே அந்த நிலைக்கு அந்த பக்கமும் ஐயப்பன் அந்த மஞ்சள் மாதா காலுக்கு பாதி நிலைக்கு வெளியவும் பாதி நிலைக்கு உள்ளவும் அப்படியே கீழே விழுந்து அந்த இடத்துல ரத்த ஆறு போற மாதிரி அவங்களுக்கு ஒரு கனவு.
சடார்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே, ஐயா ஐயப்பா, என்ன எங்க குடும்பத்துக்கு வந்த சோதனை, என்னையா எங்க குடும்பத்துக்கு நடக்க போகுது, நீ இப்படி ஒரு கனவை நீ எங்களுக்கு காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாம இது மாதிரி ஒரு நிகழ்வை எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கியே, நாங்க இதை எப்படி என்ன ஏதுன்னு அந்த அம்மாவுக்கு நிறைய குழப்பம், நிறைய குழப்பம். ஆனா என்ன பண்ணிட்டாங்க, அந்த அம்மா அதுல இருந்து சுதாரிக்காம விட்டாங்க. சுதாரிக்காம விட்டதுனால என்ன நடந்துச்சு தெரியுங்களா? எப்படி அந்த ஐயப்பன் உனக்கு இது நடக்க போகுது, இது நீ சுதாரிச்சுக்கன்னு சொல்ல வந்தாரோ அதை சுதாரிக்காம அதே மாதிரி அன்று மாலையே அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, அந்த ரத்த அழுத்தமானது அதிகமாகி அந்த பாத்ரூம் அந்த நிலவாசல் இருக்கு பாத்தீங்களா, அந்த நிலக்கோடி அதுல விழுந்து அதே மாதிரி நெத்தியில வெட்டி அந்த ரத்தம் போய் அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து உடனே மருத்துவமனைக்கு அழைச்சு அவங்கள போய் பார்க்குறாங்க. அதாவதுங்க அந்த பதிவு அந்த இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நடந்த நிகழ்வை முன்னக்கூடியே அந்த ஐயப்பனும் அந்த மஞ்சள் மாதாவும் அவங்களுடைய உருவத்துல வந்து அதை காட்டி கொடுத்தாங்க பாத்தீங்களா. அந்த அம்மா உடனேவும் ஏதோ நடக்க போகுது, நமக்கு நடக்க போகுது, நம்ம குடும்பத்துக்கு நடக்க போகுதுன்னு கொஞ்சம் சுதாரிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் அதை பாதுகாத்திருக்க முடியும். ஆனா அந்த கால நேரம் என்னமோ அதை அவங்களுக்கு அந்த ஒரு கஷ்டத்தை கொடுத்துருச்சு, அந்த ரத்த அந்த ஒரு காயத்தை கொடுத்துருச்சு. இந்த பதிவின் மூலியமா அன்பர்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, ஐயப்பனும் சரி, அந்த மஞ்சள் மாதாவும் சரி, அதே சமயம் அந்த எல்லையில இருக்க அவர் வாபரும் சரி, அந்த சபரி அந்த தாயும் சரி, யாராக இருந்தாலும் அந்த ஐயப்ப பக்தர்களை முன்னக்கூட்டியே பாதுகாக்கிறதுக்கு உண்டான எல்லா அறிகுறிகளையும் வீட்டுக்கு வந்து நமக்கு கனவுல காட்டி கொடுப்பாங்க. அது அது என்ன உருவமாக வேணா அவருடைய வாகனம் புலியா கூட இருக்கலாம், அவருடைய உடை அந்த கருப்பு நிறமா கூட இருக்கலாம், அதே சமயம் அவர் விரும்புற அந்த சந்தனம், அந்த பன்னீர், இது மாதிரி அந்த நெய், அந்த தேங்காய் எல்லாத்தையும் ஏதாவது ஒரு வகையில தன்னுடைய ஐயப்ப பக்தர்களுக்கு முன்னக்கூடியே காட்டி காத்து நிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு சத்தியமான ஒரு உண்மையான நிகழ்வை தான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா ஐயப்ப பக்தர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இக்கணத்துல அந்த தாய் மஞ்சள் மாதாவையும் அதே சமயம் அந்த மக்களை முன்கூட்டியே காத்து நிக்கிற அந்த ஹரிகர சுதை ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன், அதே சமயம் எருமேலி சாஸ்தா பந்தள ராஜா அபிஷேக பிரியனை இக்கணத்துல பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை ஐயப்ப பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.